தற்போது மீண்டும் தேதிமுக தலைவர் விஜயகாந்த் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக முதலில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் சிகிச்சை பல நாட்களாக தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் இடையில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு ஆர் கே நகர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்தார். ஒரு நாள் மட்டுமே விஜயகாந்த் பிரச்சாரம் செய்த நிலையில் இடைத்தேர்தலை ரத்து செய்தது தேர்தல் ஆணையம். இந்த அறிவிப்புக்கு பின்னர் மீண்டும் விஜயகாந்த் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதனால் தற்பொழுது விஜயகாந்தின் ரத்த உறவுகளிடம் மருத்துவ ரீதியான சில உதவிகளை பிரேமலதா உள்ளிட்டோர் கேட்டிருந்தனராம். விஜயகாந்த் செல்வாக்குடன் இருந்த காலத்தில் எங்கள் பக்கமே எட்டி பார்க்க விடாமல் வைத்திருந்துவிட்டு இப்போது வந்து உதவி கேட்பதா என கோபத்தில் இருக்கின்றனராம் ரத்த உறவுகள். இதில் மிகுந்த கவலையில் இருக்கிறார்களாம் விஜயகாந்த் குடும்பம். இருந்தாலும் தொடர்ந்து அவர்களிடம் உதவி செய்யுமாறு கேட்டு வருகிறார்களாம். இதனைத் தொடர்ந்து விஜயகாந்த் வெளிநாட்டிற்கு சிகிச்சைக்காக செல்லலாம் என்றும் செய்திகள் வெளிவந்துள்ளது. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineCips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.